முழு புர்காவோடு வந்து நின்று கொண்டு நான் அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன் ஒருத்தி. இன்னொருத்தி, என் புருஷனை விட எனக்கு அவரை தான் பிடிக்கும், இது ஒருத்தி. நான் கை குழந்தையோட காலையிலிருந்து நிக்கிறேன், என் மாமனா மாமியாவை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன் இவரை பார்ப்பதற்காக. என்ன லட்சியம்? நீங்கள் என்ன கஅபாவை காண போகிறீர்களா? நீ எந்த பாரம்பரியத்தில் வந்தவள்? அல்லாஹுவுக்காக முதன் முதலாக இன்னுயிர் நீத்த சுமையாவினுடைய வாரிசுகள் தானே இன்றைய ஹிஜாப் அணிந்த பெண்கள். மார்க்கத்திற்காக வேண்டி வார்த்தைகளில் வர்ணிக்க இயலாத கொடுமைகளை அந்த பெண்ணினுடைய உடல் மீது செலுத்தப்பட்ட போது துடிதுடித்து உயிரிழந்த சுமையா ரதியல்லாஹு அன்ஹாவின் வாரிசா இப்படி காலையில இருந்து போய் மாலை வரை நின்று மௌத்தாகுவதற்கு பயணப்படுகிறது. சுமையாக்கள் நினைவிலே வருகிறார்கள், ஹாஜராக்கள் நினைவிலே வருகிறார்கள். இந்த பெண்கள் அப்படி போய் நிற்கிறார்கள். எப்படி வாய் வருகிறது என்று தெரியவில்லை. என் புருஷனை விட எனக்கு அவரை பிடிக்கும், நான் அவரை இப்போது பார்த்தாலும் கட்டி பிடித்துக் கொள்வேன், அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன். இது என்ன விதமான வார்த்தை? இது என்ன விதமான மனோபாவம்? நீங்கள் எந்த கொள்கைகளின் அடிப்படையில் நீங்கள் வார்க்கப்பட்டிருக்கிறீர்கள்?